பிரச்சனை.
வாங்க ஐயா, வேகமா வரிசையா வாங்க.
சத்தமா பேசுங்க. ஆமா இல்ல?
என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து வந்திருக்கிற?
கன்னியாகுமரி மகான்.
சண்டை இல்ல ஆனா பொண்டாட்டி பிரிஞ்சு போயிட்டா.
பிரிஞ்சு போகலாமா?
இப்ப எங்க இருக்கிற? அவங்க கூட சேர்ந்து இருக்கிறாளா?
அவங்க வீட்டில் தான் இருக்கிறாங்க.
அப்புறம் அதுக்கு பேர் என்ன சார்?
அம்மா அப்பா விடலை,
அதை நான் சொல்லல, மக்களை கேளு, அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க.
பிரிஞ்சு போகலை. என் மேல விருப்பம், ஆனால் வர முடியாத சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு இருக்கான்.
சரி, ஏன் வராம இருக்கிறாங்க?
மூளை வளர்ச்சி கம்மி.
பிரச்சனை.
வாங்க ஐயா, வேகமா வரிசையா வாங்க.
சத்தமா பேசுங்க. ஆமா இல்ல?
என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து வந்திருக்கிற?
கன்னியாகுமரி மகான்.
சண்டை இல்ல ஆனா பொண்டாட்டி பிரிஞ்சு போயிட்டா.
பிரிஞ்சு போகலாமா?
இப்ப எங்க இருக்கிற? அவங்க கூட சேர்ந்து இருக்கிறாளா?
அவங்க வீட்டில் தான் இருக்கிறாங்க.
அப்புறம் அதுக்கு பேர் என்ன சார்?
அம்மா அப்பா விடலை,
அதை நான் சொல்லல, மக்களை கேளு, அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க.
பிரிஞ்சு போகலை. என் மேல விருப்பம், ஆனால் வர முடியாத சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு இருக்கான்.
சரி, ஏன் வராம இருக்கிறாங்க?
மூளை வளர்ச்சி கம்மி.
உங்க ஒய்ஃபா?
அது காரணம் இல்ல, உன்னோட வாழ பிடிக்கல, என் மவளை உன்னோட விட மாட்டேன்னு சொல்லி அவ தாய் பிரிச்சு வச்சிருக்கிறா.
அதான் அதாம்மா, அதான்
அதுக்கு பேர் தான் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்றது. அவ வரணும் சேரணும் பிடிக்கணும்னு பாக்குறா.
என் கூட வரணும்.
பம்பரம் போல ஆட்டி வைக்கிறா பெத்த தாயி, பம்பரம் போல ஆட்டி வைக்கிறா பெத்த தாயி.
சரிங்களாம்மா சொல்லுங்க.
ஒட்டு உறவு இல்லாம பண்ணுறாங்க. உன்னை பார்த்தாவே வேண்டாம், என் மக இப்படி இருந்துட்டு போறா போடான்னு துரத்துறாங்க. என் மவளோட உனக்கு வாழ வேண்டாம், என் மவளோட இருக்க வேண்டாம், அவளை கொடுமைப்படுத்துறேன்னு சொல்லுறாங்க. என் மவளை நாசம் செய்யறேன்னு சொல்லுறாங்க. அத்தனை தொந்தரவும் துயரமும் நடக்குதுடப்பா. என் மனைவி எனக்கு வேணும்னு போராடி நிக்கிற.
ஆமா, நானு
சொல்லும் போதே மூளை வயிற்சி இல்லாத பிள்ளைன்னு தான் சொன்னாங்க. சம்மதப்பட்டு தான் திருமணம் பண்ணிக்கிட்ட, அதை சம்மதப்பட்டு தான் திருமணத்தை ஏத்துக்கிட்ட.
ஆமா ஆமாம்மா,
இன்னைக்கு ஆட்டி படைச்ச அளவு எடுத்து வைக்கிறாடா, அதை கொண்டாந்து சேர்த்தி வச்சு நீ ஒரு தடவை கடைசியா அவளை போய் பாருடப்பா. அந்த பிள்ளைய உன்னை தேடி வந்துருண்டப்பா.
3 4 தடவை பார்த்துட்டேம்மா. நாலு தடவை போய் பார்த்துட்டேன். 10 நாள் அங்கே பஸ் ஸ்டாண்ட்லேயும் பக்கத்து வீட்லேயும் தங்கிட்டு இருந்துட்டு இருந்திருக்கேன். இவங்க என்ன கண்டோடனே குழந்தையும் என் ஒய்ஃபையும் தூக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கு சொல்ல தெரியல.
பாட்டி எந்திரிச்சு வெளியே போறியா?
என் புருஷன் தான் வேணும்னு அதுக்கு சொல்ல தெரியும்.
கம்முன்னு உட்காரு.
நான் அதுதான் வேணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
இந்த நீரை நெத்தியில் வேணாம், 3 தடவை ஊட்டிட்டு போய் அப்படின்னு ஊட்டி விடணும். பேனா ஒரு பேப்பர் கொடு, சீக்கிரம் பார்க்கலாம்.
நோட் எடுக்க சைன்.
இது கவனமானது, இந்த கவனத்தை எழுதி வச்சுக்கணும். உன் பேர் என்ன?
மகான்கள்
மாமியா பேர் என்ன?
உமேம்மா சொல்லிட்டாங்க. உமேம்மா
நல்லா கேட்டுக்கோ. ஒரு முட்டை வாங்கிக்கணும். முதல்ல உன் பேர் எழுதிக்கணும். ரெண்டாவது இந்த மந்திரத்தை எழுதிக்கணும், சிவபேதனம்.
சரி
ரெண்டாவது அவன் மாமியார் பேர் எழுதிக்கணும். அந்த முட்டையை இப்படி இதுதான் வடக்கு திசை, யமனுடைய பாதை, யமனுடைய பாதைக்கு போகிற இடம் இந்த வடக்கு திசை.
சரி.
ஊர் உலகத்துக்கே அதுதான், உலகத்துக்கே வடக்கு திசை யமனுடைய பாதை, காளியோட பாதை. முட்டையை கையில வச்சு சிவபேதனம் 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 மந்திரிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த முட்டையை மந்திரிச்சு மயானத்துல சுடுகாட்டுல அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற இடத்துல கொண்டு போய் இப்படி போட்டக்கூடாது. இப்படி போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்து உப்பு கலக்கின தண்ணியில முகம் கை கால் கழுவி உனக்கு பிடிச்ச தெய்வத்தை போய் சூடம் ஏற்றி கொளுத்தி கும்பிடணும். சரியா?
நான் இருக்கிறது கன்னியாகுமரி அம்மா.
நீ எங்க எந்த நாட்டுல இருந்தாலும் நான் சொன்னதை செஞ்சா வந்தே தீர்வா. புரியுதா?
அப்புறம் எங்கள் ஊரில் உள்ள அது என்ன போதுங்களா?
அவங்க உங்க வீட்டுக்காரங்க எங்க இருக்காங்க அங்கே தான் சொல்றாங்க.
உன் வீட்டுல இருக்க செஞ்சுட்டு முட்டையை உடைச்சிட்டு நேரா உன் மனைவி போய் பாரு, ஊதி விட்டுட்டு இதை கையில எடுத்துக்கோ, இதை சூளத்துல குத்து புறப்படு.
ஆ.
கணவன் மனைவி பிரச்சனை.
கன்னியாகுமரி.
கணவன்.
தப்பு பண்ண சொல்லலமா.